புத்திசாலியான விலங்காகும். யானைகளுக்கு கண் இமைகள் உண்டு. ஆப்பிரிக்கா யானைகள் ஆப்பிரிக்கா யானைகள் தான் தற்போது உலகில் மிகப்பெரிய விலங்காகும். யானையின் காதுகள் மடல் போன்று பெரியதாக இருக்கும். யானைகளின் கர்ப்ப காலம் இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகும். நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை குட்டி போடும். யானையின் தந்தம் யானையின் தந்தம் ஒரு முறை உடைந்தால் மீண்டும் வளராது. யானை தனது தும்பிக்கை மூலமே உணவை உட்கொள்ளுகின்றது மற்றும் நீர் பருகுகின்றது.